நலம் காக்கும் ஸ்டாலின். யார் நலத்தையா காக்குறீங்க நீங்க? இந்த சாராயம் விற்கிற நலத்தை காக்குறீங்க, இல்ல கஞ்சா விற்கிற நலத்தை காக்குறீங்களா? ஏன் இந்த டாஸ்மார்க் கடைக்கு வந்து சப்ளை பண்றாங்களே மது, அவங்களுடைய மது ஆலைகள் முதலாளிகளுடைய நலத்தை காக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, இந்த தொகுதியிலும் தான், இந்த தொகுதி எம்பியும் தான், அவரும் தானே வச்சிருக்கிறாரு ஒரு ஆளை. அரக்கானம் எம்பி ஒரு ஆளை வச்சிருக்கிறாரு, தஞ்சாவூர் எம்பி ஒரு ஆளை வச்சிருக்கிறாரு, மத்திய சென்னை எம்பி மறைமுகமாக வச்சிருக்கிறாரு, தூத்துக்குடி எம்பி மறைமுகமாக, இவங்க எல்லாம் எம்பி, திமுக எம்பி எல்லாமே ஆலைகள் வச்சிருக்கிறாங்க. என்ன ஆலைகள்? மது ஆலைகள். இவங்க தான் திமுக சப்ளை பண்றாங்க, இவங்க தான் டாஸ்மார்க் சப்ளை பண்றாங்க. அவங்களுடைய நலத்தை காக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, மக்கள் நலத்தை காக்குறீங்களா? என்ன அது என்ன திட்டம் தெரியுமா? நலம் காக்கும் ஸ்டாலின்னா என்னன்னா, சனிக்கிழமை காலையில ஒரு மருத்துவ முகாம் நடத்துவாங்களாம். இருக்கிற மருத்துவமனையிலே டாக்டர் கிடையாது, நர்ஸு கிடையாது, அங்க இருக்கிற டெக்னீஷியன் கிடையாது. அது சனிக்கிழமை வந்து அங்க மருத்துவமனையில் இருக்கிற டாக்டர், நர்ஸு, டெக்னீஷியன் எல்லாமே இந்த முகாமுக்கு வந்துருவாங்களாம். சரி, அப்போ ஆஸ்பத்திரியில் யார் யார் இருப்பா? அந்த படத்தை பார்த்தீங்களா? அந்த கவுண்டமணி செந்தில் இந்த வாழைப்பழம் ஒன்று வாங்கி காமிப்பான். இன்னொரு வாழைப்பழம்னா அதுதான் ஏன் இதுன்னு சொல்லுவோம். முகாமில் அதே தான் நடக்க போகுது. முகாமில் அந்த டாக்டர் இந்த முகாமுக்கு வருவாங்களாம், டாக்டர் இங்கே மருத்துவமனையில் கேட்டால் அதுதான் ஏன் இதுன்னு சொல்ல போகிறோம். அதனால் இதெல்லாம் ஒன்றும் எடுபட போகிறது கிடையாது. நான் கேட்குறேன் ஸ்டாலின் அவர்களே, திடீரென்று அக்கறை உங்களுக்கு என்ன? ஏன் இந்த திட்டத்தை நீங்கள் நாலு ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு வர்றது என்ன? ஒரு அரசு என்றால் நிறைய திட்டங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரு 6 மாதத்திற்குள் நீங்கள் கொண்டு வரணும். இன்னும் 6 மாதம் இருக்கிறதுக்கு அப்போ போய் கொண்டு வரீங்களே திட்டம். உங்களுடன் ஸ்டாலின்னா என்ன? கவர்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் மனு கொடுக்கறது, உங்க முகாம் நடத்துவாங்க, முகாமில் போய் நீங்கள் மனு கொடுக்கணுமா? அப்போ இதெல்லாம் என்னையா? இதெல்லாம் ஒரு திட்டமாயா? இதெல்லாம் ஒரு திட்டமாயா? ஏமாத்து வேலை, ஏமாத்து வேலை.